Welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. இன்று நாம் பார்க்க இருக்கும் சொல்வீச்சின் நாயகர் மதிப்பிற்குரிய Stephen Mumford. Stephen Mumford population research என்கின்ற மக்கள் தொகை அறிவியல் கோட்பாட்டாளர். இவர் சீனா, இந்தியா போன்ற பெரு நாடுகளினுடைய பிரம்மாண்ட மக்கள் தொகைகளை ஆய்வு செய்து மக்கள் தொகைதான் வளர்ச்சி இன்மைக்கு காரணம் என்கின்ற பொதுவான முதலாளித்துவ சிந்தனையை உடைத்தெறிந்தவர். இவர் அழகாக குறிப்பிடுகின்றார் இன்றைய வாசகத்தை. The democratic socialism means that we must create an economy that works for all, not just for corporates. நாம் ஜனநாயகபூர்வமான சமதர்ம சமூகத்தை உருவாக்குகிறோம் என்றால் நம்முடைய அனைத்து திட்டங்களும் அனைவருக்கும் சென்று அடைவதற்காக உருவாக்குகிறோம், கார்ப்பரேட்டுகளுக்கு மட்டுமல்ல என்பதை பட்டவர்த்தனமாக தெளிவாக அறிவிக்கிறார். இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்கு செல்வோம். இன்றைய புத்தகம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மிக சிறப்பான புத்தகம். இந்த புத்தகத்தின் தலைப்பு விலங்கியல் என்கிற மிக பிரபலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே வெளிவந்த புத்தகம். இந்த புத்தகத்தின் ஆசிரியர்கள் ஷொலாயேவ் மற்றும் ரீகவ். இந்த புத்தகத்தை என் கல்லூரி காலத்தில் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. பல பேருக்கு வாங்கி இதை பரிசாக நான் கொடுத்திருக்கிறேன். இந்த விலங்கியல் புத்தகம் இது தொகுக்கப்பட்டிருக்கிற விதமே மிக அற்புதமானது. விலங்குகள் எங்கிருந்து தோன்றின என்று தொடங்கி மனிதனும் விலங்குதான் என்கின்ற அடிப்படையோடு புவியில் விலங்கினங்களின் வளர்ச்சி குறித்த டார்வினிய பார்வையிலான வரலாற்றை இந்த புத்தகம் தொகுத்து கொடுத்திருக்கிறது. ஓர் உயிரிகள் முதல் மனிதனாகிய ஆறறிவு படைத்த அந்த உயிரி வரையில் ஒவ்வொரு உயிரினத்தின் கதையும் மிக அழகாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தில் எனக்கு பலவிதமான ஆச்சரியங்கள் இருந்தன. மீண்டும் இந்த புத்தகத்தை நம்முடைய இந்த தொடருக்காக நான் வாசித்த பொழுது மூன்று ஆச்சரியங்களை நான் கவனித்தேன். இந்த புத்தகத்தின் பின்பகுதியில் எப்படி நாம் அண்டார்டிகாவினுடைய பென்குயின்களை இழக்கப் போகிறோம், வெப்பம் அதிகரிப்பதன் காரணமாகவும் புவியில் உள்ள பிற மோசமான வேதியியல் அம்சங்களின் காரணமாகவும் பென்குயின்கள் அழிவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று இந்த புத்தகம் பேசுகிறது.
வேறு நாடுகளை பற்றி மட்டும் பேசாமல் தன்னுடைய சோவியத்தினுடைய சைபீரியாவை சேர்ந்த பனிசறுக்கு விலங்குகளை காப்பாற்ற வேண்டுமென்றால் தன்னுடைய நாடு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த புத்தகம் பேசுகிறது. இந்தியாவில் ஆற்றில் வாழுகின்ற டால்பின்கள் என்று நம்முடைய கங்கை டால்பின் என்கின்ற ஒரு வகை டால்பினை பற்றி இது பேசுகின்றது. அந்த டால்பின் தான் இந்தியாவினுடைய தேசிய மீன் வகை என்று இது சொன்னபோதுதான் எனக்கே தெரிந்தது. நம் பாடப்புத்தகங்கள் கூட தவறவிட்ட ஒரு விஷயம். இந்த டால்பின்கள் கண்டிப்பாக காப்பாற்றப்பட வேண்டும். இவையும் கங்கை நதி நச்சாவதன் மூலம் பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று இந்த புத்தகம் பேசுகின்றது. இந்த புத்தகம் விலங்குலகு முழுவதையும் உயிர் கோளத்தையும் காப்பாற்றுகின்ற வகையில் மனிதன் தன்னுடைய சுற்றுச்சூழல் சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்துகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எழுதப்பட்ட சிறப்பான புத்தகம் என்பதில் சந்தேகமில்லை. இன்றைக்கு நாம் ஒரு கண்டுபிடிப்பை அறிமுகப்படுத்துகிறோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் வீடியோ கேம்ஸ் ஆடுவது என்பது ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் இந்த வீடியோ கேம்ஸ் உங்களுக்கு தெரியுமா? முதன் முதலில் சோவியத் யூனியனில் தான் வீடியோ கேம் என்கிற ஒன்று அறிமுகமானது. அது டெட்ரிஸ் வீடியோ கேம் என்று அழைக்கப்பட்டது. அதை உருவாக்கிய அற்புதமான செயற்கை நுண்ணறிவாளர் அலெக்சி பஜிட்டமாவ் என்கிற ஒரு அறிஞர். எனவே வீடியோ கேம்ஸ்களை அறிமுகப்படுத்திய சோவியத் யூனியனின் சிவப்பு அறிவியலை போற்றுவோம். இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானிக்குள் நுழைகின்றோம். அனடோலி அலெக்சாண்ட்ரோவ் அவர்தான் இன்றைய விஞ்ஞானி. கீவ் பிரதேசத்தை சேர்ந்த ஒரு கண்டுபிடிப்பாளர். அவர் என்ன கண்டுபிடித்தார்? நியூக்ளியர் மரைன் ப்ரொபல்ஷன் என்கின்ற கப்பல்களில் நியூக்ளியர் என்கின்ற அந்த ஆற்றலை பயன்படுத்தி எப்படி நீர்மூழ்கி கப்பல்கள் உருவாக்கப்படுகின்றன என்பதற்கான அடிப்படைகளை வழங்கியவர். அது மட்டுமல்ல, அவர் பாலிமர்களை கண்டுபிடித்தவர். பாலிமர் என்பது இன்றைக்கு பிரபலமாக பயன்படுத்தப்படும் ஒரு வேதிப்பொருள். இந்த வேதிப்பொருளை முதலில் கண்டுபிடித்தவர் அலெக்சாண்ட்ரோவ். அவர் சோவியத் நாட்டை சேர்ந்தவர் என்பது அடிக்கோடிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர். போல்ஷிவிக் புரட்சியின் பொழுது மிக சிறிய வயதிலேயே சிவப்பு ஆர்மியில் இணைந்து நாட்டுக்காக புரட்சிக்காக உழைத்தவர். சயின்ஸ் கான்ட்ரிபியூட்டர் என்று இவரை இரண்டாம் உலக யுத்தத்தின் போது ஸ்டாலின் அழைத்தார். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது the battle of Stalingrad அதிலே கலந்து கொள்வதற்காக டி மேக்னெட்டிக் டிவைஸ் என்கிற ஒன்றை இவர் சோவியத்துகளுக்கு வழங்குகின்றார். ஹிட்லரினுடைய கப்பல்கள் சோவியத்தினுடைய கடல் பிராந்தியத்தில் கடலில் பல வகையான மைன்ஸ்களை நடுகிறார்கள்.
இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு, கண்டுபிடிப்பதற்கு ஒரு கருவி உடனடியாக தேவைப்பட்டது. ஏனென்றால் சோவியத்துகளின் கப்பல்கள், போர்க்கப்பல்கள் நுழையும் பொழுது அவை வெடித்துவிடும். அவை கன்னி வெடிகள். அவற்றை கடலுக்குள் வைக்கின்ற ஒரு ஆற்றலை ஹிட்லர் அறிமுகம் செய்த பொழுது கன்னி வெடிகளை கடலுக்குள் இருந்து கண்டுபிடிக்கிற ஆற்றலை மிக அழகாக டிமேக்னடைஸ் டிவைஸ் என்பதன் மூலம் வழங்கியவர் அலெக்சாண்ட்ரோவ். இப்படி அற்புதமான பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய அலெக்சாண்ட்ரோவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் உயிர் நீத்தார். அதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன் இந்த டிமேக்னடிக் டிவைஸ் என்கின்ற கன்னி வெடிகளை அப்புறப்படுத்துகின்ற கருவியை கண்டுபிடித்ததற்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இப்போது நாம் இந்தியாவினுடைய மிக முக்கியமான சோவியத் உறவை பற்றி பார்ப்போம். சென்னையில் த சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் கம்பெனி என்று அறுவை சிகிச்சை கருவிகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரு தொழிற்சாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னைக்கு விஜயம் செய்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் தொடங்கி வைக்கிறார். இது நாம் எவ்வளவோ முயற்சி செய்கின்றோம், எப்படியெல்லாமோ கேட்கின்றோம். அந்த மாதிரி கருவிகளை வழங்குவதற்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் உண்மையிலேயே ஏராளமான பொருள் செலவை ஏற்படுத்துகின்ற நாடுகளாகவும், நீங்கள் பணம் கட்டி எங்களிடமிருந்து விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்றும் அறிவித்து கொண்டிருந்த பொழுது சோவியத் யூனியன் முன் வந்து அறுநூறு மில்லியன் டாலர்கள் நமக்காக ஒரு கிராண்ட் அதை கொடுத்து அந்த ஒரு மானியம் என்கின்ற அந்த முக்கியமான உதவியோடு நாம் இந்த தொழிற்சாலையை உருவாக்கினோம். இன்றைக்கும் இந்தியா முழுவதும் அறுவை சிகிச்சைக்கான அடிப்படை மருத்துவ கருவிகளை அழகாக உருவாக்கி இந்த தொழிற்சாலை தான் இன்றைக்கு இந்தியாவிலே வழங்கி கொண்டிருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான செய்தி தோழர்களே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.